விளையாட்டு என்பது ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் ஒரு அங்கமாக இருந்துள்ளது. சிறுவயதிலிருந்து முடிந்தவரை கடைசி நாள் வரை பலர் விளையாடி வருகின்றனர். அந்த வகையில் சிறுவயதில் இந்த ஓடிப்பிடித்து விளையாடுவது, கபடி, அது எனக்கு பிடித்தமான விளையாட்டு கபடி. அதெல்லாம் கிராமத்தில் பள்ளிக்கூடத்தில் படித்த காலம். ஒரு பேச்சு போட்டியும் நடந்தது. அதிலும் நான் ஆங்கிலத்தில் பேப்பரில் எழுதி கொண்டு அதை பேசினேன். அப்பொழுது கல்லூரி படித்த நேரம். அதன் பிறகு சென்னைக்கு வந்த பிறகு பெரிதாக என்ற விளையாட்டு எதுவும் இல்லை. கென்னடி ஸ்கொயரிலே ஒரு காலியான ஒரு மைதானம் இருந்தது. அதிலே நான் வேடிக்கை பார்ப்பேன். பிறகு நீங்களும் கலந்து கொள்ளுங்களேன் என்றார்கள். அது வாலிபால். பின்னாடி நிற்பேன். அப்படியே அவர்களுக்கு தட்டி உதவி செய்வது. அப்படி சில நாட்கள் கிரிக்கெட் விளையாண்டது இல்லை. ஒரு முறை ஃபுட்பால், அதுவும் பள்ளிக்கூடத்தில், கொரநாடு ஹைஸ்கூல், மயிலாடுதுறை. அப்பொழுது விளையாடிய பொழுது ராகவன் என்பவர் என்னை எதிர்கொண்டார். காலில் அடித்து விட்டார். அதிலிருந்து இந்த ஃபுட்பால் விளையாட்டை முழுக்கு போட்டு விட்டேன். அதுக்கப்புறம் விளையாடுவதில்லை. இந்த கேடிக்கு இது கிரிக்கெட்டெல்லாம் பார்ப்பேன், கொஞ்சம் நல்ல விஷயங்கள் தெரிந்து கொண்டேன். ஆனால் விளையாடவில்லை. இப்பொழுது பேச்சு பயிலரங்கம், அதில் என்னை ஈடுபடுத்திக் கொள்கிறேன். பேசுவது நமக்கு தெரிந்த விஷயத்தை, தெரிந்த விஷயம்தானே பேசுவது, அப்படி பேசி வருகிறேன். அதுக்கு நல்ல ஆதரவும் இருக்கிறது, தயார் பண்ணவும் வேண்டியிருக்கிறது. எத்தனையோ பேச்சாளர்கள் நாட்டில் இருக்கிறார்கள். அவர்களுடைய பேச்சுக்களை எடுத்துக்கொண்டு என்னுடைய திறமையும் அதில் கலந்து பேசுவது வழக்கமாக இருந்துள்ளது. அந்த வகையில் நேற்று ஒரு திருவிக்கா பேச்சு பயிலரங்கத்திற்கு நானும் கலந்து கொண்டேன். ஆனால் நான் பேசவில்லை. அதற்கு இன்னும் நான் தயார்படுத்தி கொள்ளவில்லை. நான் பெயரும் கொடுக்கவில்லை. பலர் வந்து பேசினார்கள். ஒரு இளம் விஞ்ஞானி அந்த ஒரு பெண்மணியும் கலந்து கொண்டார்கள். அதையெல்லாம் ஒரு வீடியோவாக தொகுத்து வைத்துள்ளேன். அதை என்னுடைய யூடியூப் சேனலில் நீங்கள் பார்க்கலாம். தன்னுடைய பேச்சு திறமையை வளர்த்து கொள்வதற்கான ஒரு வழிமுறை இருக்கிறது. அதை நாம் தெரிந்து கொண்டால் வருங்காலத்தில் நாமும் நன்றாக பேசலாம். சுகி சிவம் போன்றவர்கள், சு வெங்கடேசன் போன்றவர்கள், இன்னும் எத்தனையோ பேர்கள் மிக அருமையாக பேசுவார்கள். அதுபோல நம்முடைய திறமையையும் வெளி உலகத்திற்கு கொண்டு வருவதற்கு நாமும் முயற்சி செய்தால் முடியும் என்பதுதான் இந்த பதிவின் நோக்கம்.